அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள We Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஹலோ வியூவர்ஸ், கன்னியாகுமரி மாவட்டத்தில் கடல் சீற்றம் காரணமாக கடற்கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த படகுகள் சேதமடைஞ்சிருக்கு. 15க்கும் மேற்பட்ட படகுகள் மாயமானதால் மீனவர்கள் வேதனை அடைஞ்சிருக்காங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தில் இன்று கடல் அலை வழக்கத்திற்கு மாறாக காணப்பட்டிருக்கு. கடல் கொந்தளிப்பு ஏற்பட்டதால் கடற்கரையில் நிறுத்தி வைத்திருந்த படகுகளை கடலே இழுத்து சென்றிருக்கு. பள்ளம் கடற்கரையில் கிராமத்தில் கடற்கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஏராளமான நாட்டு படகுகள் கடலுக்குள் இழுத்து செல்லப்பட்டிருக்கு. கடல் சீற்றம் குறித்து தகவல் தேவாலய ஒலிபெருக்கி மூலம் அறிவிக்கப்பட்டது. இதையடுத்து மீனவர்கள் படகுகளை மீட்கும் முயற்சியில் இறங்கியிருக்காங்க. ஆனாலும் 15க்கும் மேற்பட்ட படகுகள் மாயமாயுள்ளது. கடல் சீற்றம் காரணமாக 6க்கும் மேற்பட்ட படகுகள் உடைந்து நாசமாயிருக்கு. உடைந்த படகுகளின் பாகங்களை மீனவர்கள் கரைக்கு எடுத்து வந்திருக்காங்க. மேலும் கடல்ல காணாம போன படகுகளை தேடும் பணியில மீனவர்கள் ஈடுபட்டு வராங்க. கடல் சீற்றம் காரணமாக குமரி மாவட்ட கடலோர கிராமங்கள்ல மக்கள் எச்சரிக்கையாக இருக்கும்படி அறிவுறுத்தப்பட்டிருக்காங்க. மேலும் இது என்ன காரணம் அப்படிங்கிறது நமக்கு சரியாக தெரிய வரல அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கடலில் பார்த்தீங்கன்னா கொந்தளிப்பு அவ்வப்போது நார்மலாக ஏற்படும். நம்ம கடல் அலைகள் வந்து ஓரளவுக்கு ஹைட்டாக வரும். இதை வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இது கூட பார்த்தீங்கன்னா கடல் அலைகளில் வந்து காற்று வந்து ஏதாவது அதிகமாக அடித்தாலோ அல்லது பருவமழை காலத்தில் வந்து கடல் சீற்றமாக காணப்படும். இது நம்ம வந்து அப்பப்போ பார்த்துருக்கோம். ஆனால் திடீர்னு எந்த ஒரு இதுவுமே இல்லாத டைமில் பார்த்தீங்கன்னா கடல் சீற்றமாக காணப்பட்டது வந்து அதை சுற்றியுள்ள கிராம மக்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதாவது படகுகள் வந்து கண்டிப்பாக வந்து ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். ஏன்னா அவங்க மீனவர்கள் வந்து நடுக்கடலுக்கு போய் மீன் பிடிக்க போகிறாங்க. அந்த லெவலில் இருக்க படகுகளே பார்த்தீங்கன்னா உடஞ்சிருக்குன்னா அந்த அளவுக்கு எவ்வளோ பவராக வந்து அலைகள்லாம் வந்திருக்கு. இதை பார்த்தீங்கன்னா அங்கே சுற்றி இருக்க மீனவ தலைவர்கள்லாம் வந்து அந்த படகுகள் சேதமடைஞ்சதெல்லாம் பார்த்துருக்காங்க. இதனால் பார்த்தீங்கன்னா மீனவர்களே சற்று அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அடுத்து ஏதாவது ஆபத்து வருமா அப்படிங்கிற மாதிரி கூட நிறைய மக்கள் வந்து அச்சத்தில் இருக்காங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தில் இதற்கு முன்னாடி 2004-5ஆம் ஆண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா சுனாமி வந்து ஒரு பெரிய சேதத்தை ஏற்படுத்தியிருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவுக்கு ஒரு சேதம் ஏற்படலை அப்படின்னே சொல்லலாம். ஒரு சில இடங்களில் இந்த ஒரு 10 வருஷத்தில் சின்னதாக நிலநடுக்கம் வந்து ஒரு பெரிய அதிர்வை ஏற்படுத்தியிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் ஒரு புயல் தான் வந்து ஒரு பெரிய அழிவை ஏற்படுத்திட்டு இருந்திருக்கு. ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா புயலும் இல்லாமல் வெறும் மழையும் இல்லாமல் ரொம்ப வறட்சியை ஏற்படுத்தி தமிழக மக்களை வந்து இயற்கை வஞ்சிக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இப்படி இருக்கும்போது கடல் சீற்றமும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பயத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன? இது போல் இயற்கை அழிவுகள் குறித்து உங்களோட கருத்து என்ன? ஏன்னா நார்மலாக ஒரு சிலர் சொல்லுவாங்க இண்டஸ்ட்ரீஸ் வந்து அதிகமாக வளர்றதுனால இயற்கை அழிவு ஏற்படும், ஸோ நில அதிர்வு ஏற்படும், சுனாமி வரும் அப்படிங்கிற மாதிரி பல காரணங்கள் சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே போல் பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.